இந்த உலகம் எப்பொழுது அழியும்? எப்படி இந்த உலகம் அழியும்? இந்த கேள்வி இல்லாத மனிதர்கள் உலகில் யாருமில்லை. நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராயிருந்தாலும் உங்களுக்கும் உலகம் எப்பொழுது அழியும் என்று தெரிந்து கொள்ள ஆர்வமிருக்கும். உங்கள் கேள்விக்கு சரியான ஆதாரங்களுடன் விடை காணும் முயற்சியே உலகத்தின் முடிவு எப்பொழுது என்ற இந்த காணொளி தொடர்கள். உலகத்தின் முடிவு எப்பொழுது பார்ட் ஒன்று. உலகத்தின் அழிவு பற்றி பரவலாக நிலவும் கருத்துக்கள் என்ன? விண்கற்கள் மோதி உலகம் அழிந்துவிடும். மூன்றாம் உலகப் போரில் உலகம் அழிந்துவிடும். அணு ஆயுத போரினால் உலகம் அழிந்துவிடும். கொரோனா கொள்ளை நோய் இந்த அழிவிற்கான முன்னோட்டம். மாயன் காலண்டர் படி இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் உலகம் அழிந்திருக்க வேண்டும். அது இரண்டாயிரத்து பன்னிரண்டு அல்ல, இரண்டாயிரத்து இருபத்தொன்று. பிழையாக இரண்டாயிரத்து பன்னிரண்டு என்று கணித்து விட்டார்கள் என்பது போன்ற பல கருத்துக்கள் நிலவுகின்றன. ஆனால் உண்மை என்ன? இந்த உலகம் எப்பொழுது அழியும்? உலக ஆராய்ச்சியாளர்கள் இதை பற்றி என்ன கூறுகின்றனர்? இதுவரை ஏறத்தாழ இருநூறு முறைக்கும் மேல் உலக அழிவு தவறாக கணிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் திரையிலே காண்பது உலகம் அழிந்துவிடும் என்று தவறாக முன்குறிக்கப்பட்ட வருடங்கள். உண்மையாகவே இதுதான் கடைசி காலமா? அல்லது இது எல்லாம் வெறும் கட்டு கதைகளா? அதை பற்றி காண்பதற்கு முன் இந்த உலகம் எங்கு போய்க் கொண்டிருக்கிறது? இன்று உலகில் எங்கு பார்த்தாலும் பூமி அதிர்ச்சிகள், யுத்தங்கள், கொள்ளை நோய்கள், இனக்கலவரங்கள், தீவிரவாதங்கள், களவுகள், விபச்சார வேசித்தனங்கள், கொலைகள், கொடிய விபத்துகள், கொள்ளைகள், விவாகரத்துகள், வேலையின்மைகள், தற்கொலைகள், வறுமைகள், விரோதங்கள், இயற்கை சீற்றங்கள், போதை மருந்துகள். உலகில் எங்கும் சமாதானமில்லா நிலைமையை நாம் காண முடிகிறது. அப்படியானால் இதுதான் உலகத்தின் கடைசி காலமா? உலக ஆராய்ச்சியாளர்களின் கணிப்பே தவறாகி போனால் யார்தான் சரியாக கணிக்க முடியும்? ஆனால் கவலைப்படாதீர்கள். உலகத்தின் முடிவு குறித்து சில தெளிவான அறிகுறிகள் ஒரு புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பல விஷயங்கள் வரலாற்றில் நிறைவேறியுள்ளன. அதுதான் கிறிஸ்தவர்களின் பரிசுத்த வேதாகமம். கிறிஸ்தவர்கள் அல்லாத நண்பர்கள், இது ஒரு கிறிஸ்தவ காணொளி என்று எண்ணி இதை பாதியில் தவிர்த்துவிட வேண்டாம். இது ஒரு சரித்திர பூர்வமான காரியங்களின் நிறைவேறுதலை விளக்கும் காணொளியே தவிர வேறல்ல. வேதாகமத்திற்கும் சரித்திர நிறைவேறுதலுக்கும் உள்ள தொடர்பை மாத்திரமே, அதுவும் உலகத்தின் முடிவு பற்றிய விஷயங்களை மாத்திரமே இதில் விளக்கியுள்ளோம்.
இயேசு இந்த உலகத்தில் இருந்தபோது இயேசுவின் சீஷர்களுக்கும் உலகத்தின் முடிவு எப்பொழுது என்ற சந்தேகம் எழுந்தது. அதை பற்றி அவர்கள் இயேசுவிடம் மத்தேயு இருபத்தி நான்கு மூன்றாம் வசனத்தில் இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்குச் சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களுக்கு அளித்த பதில்களில் ஐந்து குறிப்பான அடையாளங்களை சொல்லியிருந்தார். ஒன்று, அநேகர் இயேசுவின் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். இரண்டு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். மூன்று, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். நான்கு, பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமியதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகள் எல்லாம் ஏற்கனவே நிறைவேறிவிட்டன. எப்படி என்று பார்ப்போமா? இதுவரை உலகமெங்கும் ஏறத்தாழ மூன்றாயிரத்திற்கும் அதிகமானோர் தங்களை இயேசு என்று அறிவித்துக் கொண்டு பல்லாயிரக்கணக்கானோரை வஞ்சித்திருக்கிறார்கள். இன்றும் கூட உலகில் தங்களை இயேசு கிறிஸ்து என்று சொல்லிக் கொள்பவர்கள் ஏறக்குறைய பதினேழு பேர் உயிருடன் இருக்கிறார்கள். தினமும் யுத்தங்களையும் யுத்தங்களைப் பற்றிய செய்திகளையும் நாம் என்றும் கேள்விப்பட்டு கொண்டுதானிருக்கிறோம். இனக்கலவரங்களைப் பற்றியும் ஜாதி சண்டைகளைப் பற்றிய செய்திகள் இல்லாத நாளே இல்லை எனலாம். உலகின் பல்வேறு பகுதிகளில் உண்டாகும் பஞ்சங்கள் பற்றியும் கொள்ளை நோய்கள் பற்றியும் தினமும் நாம் கேள்விப்படுகிறோம். உலகின் பல்வேறு பகுதிகளில் பூமி அதிர்ச்சிகள் அன்றாடம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இவைகள் உலகத்தின் முடிவிற்கு அடையாளம் அல்ல என்றும் அதற்கு ஆரம்பமே என்று இயேசு கூறியுள்ளார். பின் உலகத்தின் முடிவிற்கான அடையாளம்தான் என்ன? உலக அழிவிற்கான ஏறத்தாழ எல்லா அடையாளங்களும் நிறைவேறிக் கொண்டிருந்தாலும் மிக முக்கியமான கடைசி அடையாளம் ஒன்றை இயேசு மத்தேயு இருபத்தைந்து பதினைந்தாம் வசனத்தில் கூறியுள்ளார். மத்தேயு இருபத்தைந்து பதினைந்து. மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்கக் கடவன், நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்கக் காணும்போது என்று ஒரு தெளிவான அடையாளத்தை குறிப்பிட்டுள்ளார். தானியேல் சொன்ன பாழாக்குகிற அருவருப்பு பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்கக் காணும்போது அதிலிருந்து ஏறத்தாழ மூன்றரை வருடங்களில் இந்த உலகம் ஒரு முடிவிற்கு வந்துவிடும் என்று வேதாகமம் தெளிவாக உரைக்கிறது. இந்த பாழாக்குகிற அருவருப்பு என்பதானது பரிசுத்த ஸ்தலத்தில் எப்பொழுது நிற்கும் என்பதை கண்டுபிடித்துவிட்டால் போதும், நாம் உலகத்தின் முடிவு எப்பொழுது என்பதை எளிதாக கண்டுபிடித்துவிடலாம். தானியேல் தீர்க்கதரிசி என்பவர் பாபிலோன் மற்றும் மேதிய பெர்சிய வல்லரசுகளில் மிக உயர்ந்த பதவிகளில், அதாவது ராஜாக்களுக்கு அடுத்தடுத்த ஸ்தானங்களில் இருந்தவர். அவருக்கும் உலக அழிவின் அடையாளங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அது என்ன பாழாக்குகிற அருவருப்பு? அப்படியென்றால் என்ன?
அது எப்பொழுது பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்கும்? அது பற்றி தானியேல் என்ன சொல்லியிருக்கிறார்? தானியேல் தீர்க்கதரிசி தான் இருந்த பாபிலோன் சாம்ராஜ்ய காலத்திலிருந்து இந்த உலகத்தின் கடைசி காலம் வரைக்கும் நடக்கும் என்று சொன்ன பல காரியங்கள் அப்படியே இந்த உலகத்தில் நிறைவேறி இருக்கிறதாமே. அது உண்மையா? அதை பற்றிதான் விரிவாக நமது அடுத்த காணொளியில் காணவிருக்கின்றோம். எங்கள் கண்களை திறந்தருளும்.